தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Tiruvarur இல் வாழ்ந்த சிவபக்தர் ஒருவர் ஈசன் அருள்பாலிக்கும் திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்தார். நித்தம் ஒரு சிவதலம் என்ற வகையில் அவர் ஒவ்வொரு ஆலயமாக சென்று இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் இருக்கும் ஒரு சிவாலயத்தை பார்க்கிறார். அந்த ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிக்கிறார். அது அந்தி நேரம் என்பதால் பொழுது சாய்ந்து விடுகிறது, இருள் சூழ்ந்து விடுகிறது. சரி, இந்த ஆலயத்திலேயே ஓய்வெடுத்துவிட்டு பொழுது புலர்ந்ததும் இங்கிருந்து புறப்படலாம் என்று அந்த தலத்திலேயே தங்கிவிடுகிறார். நடந்து வந்த களைப்பு, பசி, மயக்கம் இதனால் அவர் கொண்டு வந்திருந்த பொதி சாப்பாட்டினை திறந்து முழுவதுமாக சாப்பிட்டுவிட்டு அங்கேயே படுத்து கண் அயர்ந்து விடுகிறார். அர்த்தஜாம பொழுதில் ஆள் அரவம் கேட்கிறது, அதாவது சத்தம் கேட்கிறது. அப்பொழுது அந்த சிவபக்தர் நித்திரை கலைந்து கண் விழித்து பார்க்கிறார். அவர் கண்ட காட்சியால் அவருக்கு திகைப்பு மேலிட்டது. அடர்ந்த காட்டு பகுதியில் இருந்த அந்த ஈசன் சன்னதியில் கொடிய காட்டு மிருகங்கள் ஒற்றுமையோடு வந்து ஈசனை வணங்கி கொண்டிருக்கிறது. அதுவும் பசு ஈன்ற கன்று குட்டிகள் எல்லாம் புலியின் மடியில் பால் குடித்தன. மான்கள், அதாவது மான் குட்டிகள் எல்லாம் கொடிய மிருகங்களோடு ஒன்றாக ஆடி திரிந்தன. இவற்றையெல்லாம் பார்த்த சிவபக்தர் தம் கண்களை தம்மாலே நம்ப முடியாத திகைப்பில் ஆழ்ந்துவிட்டு அங்கே நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார், சத்தம் போடாமல். சற்று நேரம் கழித்து மிருகங்கள் வணங்கி சென்று விட்டன. அந்த தலத்திற்கு வந்த தேவ கணங்கள் ஈசனுக்கு வில்வ தழைகளாலும் நறுமணம் மிக்க மலர்களாலும் வேதங்களை ஓதி வழிபடுவதையும் அவர் பார்க்கிறார். தன் கண்ணால் கண்ட இந்த காட்சிகளை இமை கொட்டாமல் ஆச்சரியத்துடன் பார்த்த சிவபக்தர் பொழுது புலர்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். பொழுது விடிந்ததும் தான் கண்ட அனைத்து காட்சிகளையும் இந்த தலத்தில் வசித்து வந்த வேத விற்பன்னர்களிடம் தெரிவிக்கிறார் சிவபக்தர். இந்த செய்தி அந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னனுக்கு ஒற்றர்கள் மூலம் உடனே தெரிவிக்கப்படுகிறது. சோழ மன்னனும் தன் பரிவாரங்களுடன் இந்த ஆலயம் இருக்கும் பகுதிக்கு வந்து சேர்கிறார். சிவபக்தர் மூலம் நடந்ததையெல்லாம் தெளிவாக கேட்டறிந்த மன்னன் உடனடியாக அங்கிருந்த காடுகளையெல்லாம் அழித்து நகரமாக்கி பெரிய திருக்கோவிலையும் நிர்மாணிக்க ஆணையிடுகிறான். அதன்படியே உருவாகிறது திருநெல்லிக்கா ஸ்ரீ நெல்லிவனநாதர் திருக்கோவில். இன்றைய காணொலியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம், சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நெல்லி மரங்கள் அடர்ந்திருக்கும் இந்த காட்டுக்குள் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பதால் இத்தலத்து ஈசனுக்கு ஆமலகவனேஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. ஆமலா என்ற வடமொழி சொல்லுக்கு நெல்லி என்பது பொருளாகும். இதனால் ஈசனுக்கு நெல்லிவனநாதர் என்ற திருநாமம் தூய தமிழில் வழங்கலாயிற்று. ஆமலகேசன் என்ற திருநாமமும் இத்தலத்து ஈசனுக்கு உண்டு.
சிவபக்தரின் வாக்கினை ஏற்ற சோழ மன்னன் ஈசன் ஆமலவனேசனுக்கு இந்த பகுதியில் திருக்கோவிலை நிர்மாணித்ததால் அந்த சோழ மன்னனுக்கே ஆமலகேச சோழன் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. இந்த ஆலயம் உருவான வரலாறு மிகவும் ரசமானது. தேவர்களின் உலகத்தில் உள்ள கற்பக விருட்சம், பாரிஜாதம், சந்தனம், அரிசந்தனம், மந்தாரம் ஆகிய பஞ்ச விருட்சங்கள் வேண்டியதையெல்லாம் தரக்கூடிய சக்தி படைத்தவை என்பது நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். இதனால்தான் இந்த விருட்சங்களுக்கு தமது அளப்பரிய சக்தியை எண்ணி கர்வமும் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு முறை சினத்தையே தனது சுபாவமாக கொண்ட துர்வாச முனிவர் தேவலோகத்திற்கு விஜயம் செய்கிறார். தேவர்களே பயந்து வணங்கும் தகுதி படைத்த அந்த துர்வாச முனிவரை இந்த பஞ்ச விருட்சங்கள் பார்த்தும் பார்க்காததுமாக இருந்து விடுகிறது. தன்னை மதிக்காததால் அந்த துர்வாச முனிவர் கோபம் கொண்டு பஞ்ச விருட்சங்களை நோக்கி, நீங்கள் பூ உலகில் புளிக்கும் சுவையுள்ள கனி காய்க்கும் நெல்லி மரங்களாக மாறுங்கள் என்று சபித்து விடுகிறார். பூ உலகில் நெல்லி மரங்களாக மாறிய பஞ்ச விருட்சங்கள் தங்கள் நிலை கண்டு வருந்தி பிரம்மதேவரிடம் முறையிட்டன. விருட்சங்களின் நிலையினால் வருந்திய பிரம்மதேவரும் நெல்லி மரங்களின் நிழலில் சுயம்புவாக தோன்றும் ஈசனை பூஜித்து வர உங்களது அருமை பூ உலகினர் அனைவரும் அறிந்து கொள்வதோடு ஈசன் அருளால் மீண்டும் நீங்கள் தேவலோகம் வந்து சேர்வீர்கள் என்று உபயம் கூறி அருள்கிறார். அந்த ஐந்து மரங்களும் சிவபெருமானுக்கு தொண்டு செய்து தாங்கள் இழந்த பெருமைகளையெல்லாம் மீண்டும் பெற்றிருக்கிறார்கள். அதே போல நெல்லி மரத்தின் அடியில் தோன்றியதால் இத்தல ஈசன் நெல்லிவனநாதர் என்றும் இந்த தலம் திருநெல்லிக்கா என்றும் வழங்கப்பட்டது. ஆலயத்தில் சுயம்பு திருமேனியான ஈசன் இந்த தலத்தில் மேற்கு நோக்கிய திருமுக மண்டலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஈசனின் மேற்கு நோக்கிய திருக்கோலத்தை சத்யோஜாத மூர்த்தம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இது ஈசனின் படைப்பாற்றலை குறிக்கும் உன்னதமான திருக்கோலம். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி முதல் ஏழு நாளும் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஒரு வார காலத்திற்கும் மாலை நேரத்தில் சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் கருவறையில் இருக்கும் ஈசனை வழிபாடு செய்வது இந்த தலத்தில் நடைபெறும் சிறப்பாகும். சூரியன் பூஜை செய்யும் இந்த திருக்காட்சியை காண்பதற்காக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஏராளமாக திரண்டு வந்து இந்த நன்னாளில் ஈசனை தாங்களும் வழிபட்டு பேறு பெறுகிறார்கள். இந்த ஆலயத்தை உருவாக்கிய ஆமலகேச சோழனின் மகனின் திருநாமம் உத்தம சோழன். அந்த உத்தம சோழனுக்கு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் ஏற்படவே இல்லை. இதனால் தனது மனைவி பதும மாலையுடன் இந்த தலத்திற்கு வந்த மன்னன் ஈசனிடம் மனமுருக வேண்டினான். அவ்வமயம் அன்னை பார்வதியே மூன்று வயது குழந்தையாக வடிவம் கொண்டு மன்னனின் மடியில் வந்து அமர்கிறாள்.
அப்பொழுது வானிலிருந்து அசிரீரியாக ஒரு ஒலி கேட்கிறது. மன்னனே, அம்பிகையே உமக்கு குழந்தையாக வாய்க்கும் பேறு பெற்றிருக்கிறாய் நீ. அவளுக்கு மங்கள நாயகி என்ற திருநாமமிட்டு வளர்த்து வரவும் என்று கூறியது அந்த அசிரீரி. மங்கள நாயகியும் சீரோடும் செல்வ சிறப்போடும் வளர்ந்து மன வயதை அடைந்தாள். ஆரூர் தியாகேசன் மீது தீவிர பக்தி கொண்ட அந்த மங்கள நாயகி Tiruvarur திருக்கோவிலில் தரிசனம் செய்து ஈசனின் பக்தியில் திளைத்து இருக்கையில், வரும் ஆவணி திங்கள் முதல் வெள்ளிக்கிழமையன்று திருநெல்லிக்காவல் என்கிற தலத்தில் உம்மை திருமணம் செய்து கொள்கிறோம் என்ற ஈசனின் திருவாய் மொழி கேட்டு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தாள் மங்களநாயகி. ஈசனின் திருவாக்குப்படி ஆவணி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையன்று தேவர்கள் புடைசூழ வேத மந்திரங்கள் ஒலிக்க மங்களநாயகிக்கு மாலை சூடி மணம் புரிந்தார் ஈசன். பஞ்சாட்சரம் பூஜை செய்த பஞ்சகூடபுரம் என்று வழங்கப்படும் ஐந்து திருத்தலங்களுள் இந்த திருநெல்லிக்காவல் திருத்தலமும் ஒன்று. இதர பஞ்சகூட திருத்தலங்கள் நாட்டியத்தான்குடி, திருக்காரவாயில், திருத்தெங்கூர் மற்றும் நமச்சிவாயபுரம் என்பதையும் நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். சரி, திருநெல்லிக்கா ஆலயத்தின் தீர்த்தங்களாக பிரம்ம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், ரோக நிவாரண தீர்த்தம், சக்கர தீர்த்தம் என்ற பஞ்ச தீர்த்தங்களும் அமைந்திருக்கிறது. புராண காலத்தில் கந்தர்வன் ஒருவன் இந்த தலத்தில் உள்ள ரோக நிவாரண தீர்த்தத்தில் நீராடி தன்னுடைய குஷ்ட நோய் நீங்க பெற்றிருக்கிறான். இதனால் நெல்லிவனநாதரை பக்தியோடு வழிபட சரும நோய்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். திருக்கோவிலுக்கு எதிரிலே பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தமும் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற தலம் இது. திரு அதிகை திருத்தலத்தை பாடும்பொழுது கூட Tiruvarur தேவூர் திருநெல்லிக்கா என்றும், நெடுங்களம் நன்னிலம் நெல்லிக்காவும் வில்லாத நெடுங்களம் வேட்களம் நெல்லிக்கா என்றும் பொது திருமுறையில் திருநாவுக்கரசர் பாடி அருளியிருக்கிறார். நீல் சடையா நெல்லிக்காவும் என்று சுந்தரரும் இந்த திருத்தலத்தை பாடி பரவியிருக்கிறார். மேலும் நெல்லிக்காவுரை நெல்லிவனேசர் வள்ளிமங்கல மாதையன் தீர்த்தம் என்று சிவசேத்திர விளக்கம் என்ற நூலில் இந்த தலத்தின் பெருமைகளை பற்றி குறிப்புகளும் காணப்படுகிறது. பிரம்மதேவன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, சூரியன், சனி, கந்தர்வன் ஆகியோர் திருநெல்லிக்காவில் அருளும் திருநெல்லீஸ்வரநாதரை வணங்கி பேறு பெற்றிருக்கிறார்கள். இந்த தலத்தின் பிரகாரத்தில் சமயக்குறவர் நால்வர், கஜலட்சுமி, விநாயகர், சுப்பிரமணியர், சனீஸ்வர பகவான், தல விருட்சமான நெல்லி மரத்தின் கீழ் அருள்பாலிக்கும் நெல்லிவனநாதர், பைரவர் மற்றும் நவகிரகங்களும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். நவகிரக மண்டப கூரையில் அம்பாளின் அவதாரங்கள் வண்ண ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளது.
இந்த தலத்தில் மாமன்னர் ராஜராஜ சோழரின் கல்வெட்டுக்கள் கருவறையின் புறச்சுவர்களில் பொதிக்கப்பட்டிருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய சிறப்பு தலமாக திருநெல்லிக்காவல் விளங்குகிறது. சூரிய பகவான் இத்தலத்து ஈசனை பூஜித்து கண்ணொளி பெற்றதாக கூறப்படுகிறது. இதனால் பார்வை குறைபாடு உள்ளவர்களும் கண்ணில் பிரச்சனை உள்ளவர்களும் வந்து வணங்க வேண்டிய திருத்தலம்தான் திருநெல்லிக்காவல் என்று பலனடைந்த பக்தர்கள் சொல்கிறார்கள். இத்தல ஈசனின் வழிபாடு பிரம்மஹத்தி தோஷத்தினையும் போக்கிவிடும் அதீத சக்தி கொண்டதாக இந்த தலத்தின் வரலாறு தெரிவிக்கிறது. திருவாரூரிலிருந்து தெற்கே பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருத்துறைப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் அமைந்திருக்கிறது திருநெல்லிக்காவல் திருத்தலம். திருவாரூரிலிருந்து இந்த தலத்திற்கு சென்று வர ஏராளமான நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினசரி காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.